ஆர்கே நகர் தண்டையார்பேட்டை பகுதியில் முன்னாள் அதிமுக அவைத்தலைவர் மதுசூதனனின் 3ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. ஆர்கே நகர் தண்டையார்பேட்டை பகுதியில் அதிமுக முன்னாள் அவைத்தலைவரும் முன்னாள் அமைச்சருமான மதுசூதனனின் நினைவு நாளை முன்னிட்டு 3ஆம் ஆண்டு நினைவு நாள் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர்.எஸ். ராஜேஷ் தலைமையில் நடைபெற்றது. அப்போது மறைந்த மதுசூதனனின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செய்து 300 ஏழை பெண்களுக்கு புடவை மற்றும் 500 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கொருக்குப்பேட்டை பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் ஆர்.எஸ். ராஜேஷ் மலரஞ்சலி செலுத்தி 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் மாநில நிர்வாகிகள் நேதாஜி கணேசன், வெங்கடேசன், மதுரை வீரன், சேவியர், ஸ்டீல் ரவிச்சந்திரன், பகுதி செயலாளர்கள் சீனிவாச பாலாஜி, நித்யானந்தம், செந்தில்குமார், பாஸ்கரன், மணல் ரவிச்சந்திரன், மாவட்ட பொருளாளர் கணேசன் மற்றும் கிருஷ்ணவேணி, லட்சுமி சிவகுமார், செல்வராணி, சரவணன், டேனியல் சச்சின்மணி, ஜனார்த்தனன், சரவணன், நாகரத்தினம் ரவிராஜன், டேனியல் சச்சின்மணி, கௌரி சங்கர், முத்துசெல்வம், பவானி வெங்கடேசன், ஜெகன், கவுனர்கான், நெல்லை குமார், பிரசன்னா, லயனி சண்முக விநாயகம், சுயம்பு, பிரசாந்த், முகேஷ், chennai கணேசன், இளங்கோவன், ஆனந்தன், ஜம்புலி we Balaji உட்பட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.